வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதிமூன்றாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்திலேயே இலங்கையின் சுற்றுலாத்துறை பெரும் எழுச்சியை கண்டுள்ளது. கடந்த ஜனவரி முதலாம் திகதி முதல் எட்டாம் திகதி வரையிலான முதல் எட்டு நாட்களில் மட்டும் மொத்தம் அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் ஜனவரி ஆறாம் திகதி ஒரே நாளில் மட்டும் அதிகபட்சமாக ஒன்பதினாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள் வருகை தந்து சாதனை படைத்துள்ளனர். இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. இந்தியாவிலிருந்து பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழு பயணிகள் வருகை தந்துள்ள அதே வேளையில் அதனைத் தொடர்ந்து ரஷ்யாவிலிருந்து எண்ணாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து பயணிகளும் ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து ஆறாயிரத்தி அறுபத்தி ஏழு பயணிகளும் வருகை தந்துள்ளன. மேலும் ஜெர்மனியிலிருந்து ஐயாயிரத்தி முன்னூற்றி ஆறு பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதி முரசுமோட்டை பகுதியில் இடம்பெற்ற பயங்கர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் உயிரிழந்ததோடும் மேலும் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பேருந்தும் சிற்றுந்தும் நேருக்கு நேரே மோதியதிலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அம்பாந்தோட்டை சினோபெக் எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டத்திற்கான உத்தியோகபூர்வ ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டுக்குள் நிறைவு செய்யப்படும் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜிதஹேர தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு குறுகிய கால விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் யுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை உறுதிப்படுத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதையும் மூலோபாய ஒத்துழைப்பு கூட்டமைப்பை மேம்படுத்துவதையும் நோக்காக கொண்டு இச்சந்திப்பு நடைபெற்றது. வர்த்தகம், முதலீடு, அபிவிருத்தி ஒத்துழைப்பு மற்றும் சுற்றுலா ஆகிய துறைகளில் கூட்டாண்மையை அதிகரிப்பது குறித்து இரு அமைச்சர்களும் விரிவாக கலந்துரையாடின. மேலும் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான இராஜதந்திர உறவுகள் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுடன் எழுபது ஆண்டுகள் நிறைவடைவதனை முன்னிட்டு அதன் எழுபதாவது ஆண்டு விழாவை இரு நாடுகளும் இணைந்து கொண்டாடுவதற்கு இதன்போது இணக்கம் காணப்பட்டது. பல தசாப்த கால நீண்டகால நட்பு மற்றும் ஒத்துழைப்பை இரு அமைச்சர்களும் மீண்டும் உறுதிப்படுத்தின.
ஜனாதிபதி தலைமையின் கீழ் இலங்கை மிகவும் வேகமாக பொருளாதார மீட்சியை அடையும் என தான் நம்புவதாக சீன வெளிவிவகார அமைச்சர் வாங்ஜி இச்சந்திப்பின் போது பாராட்டும் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் கல்வித்துறையில் சீர்திருத்தம் என்ற பெயரில் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் மாணவர்களின் மனதை சிதைக்கும் வகையில் அமைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் அரசியல்வாதிகளின் தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிப்பதன் மூலம் கல்வியில் ஏற்பட்டுள்ள பாரிய குறைபாடுகளை மூடிமறைக்க வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மூச்சு திட்டத்தின் கீழ் கொலன ஆதார மருத்துவமனைக்கு இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான மருத்துவ உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் பிரதான பேசுபொருளாக கல்வி மாறியுள்ளது. கல்வி அமைச்சு பொறுப்பில் உள்ளவர்களின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் அல்லது அவர்களின் தனிப்பட்ட நடத்தை குறித்து விமர்சிப்பது எமது நோக்கமல்ல. இருநூற்றி இருபது லட்சம் மக்களின் தனிப்பட்ட சுதந்திரம் மற்றவர்களுக்கு அவசியமற்றது. ஆனால் இன்று தனிப்பட்ட விடயங்களை முன்னிலைப்படுத்தி கல்வியில் எழுந்துள்ள பாரிய நெருக்கடிகளை சில தரப்பினர் திட்டமிட்டு மறைக்க முற்படுகின்றன. முறையான கலந்துரையாடலின்றி வெறும் பவர் பாயிண்ட் காட்சிப்படுத்தல்கள் மூலம் முன்னெடுக்கப்படும் இந்த சீர்திருத்தங்கள் நாற்பத்தி ஒரு லட்சம் மாணவர்களின் சிந்தனையை தவறான வழிக்கு இட்டுச் செல்லும் வகையில் அமைந்துள்ளன. கல்வித்துறையில் ஆபாச கருத்துக்கள் உள்வாங்கப்படுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. இங்கிலாந்து முறைமை அல்லது ஸ்டீம் கல்வி மற்றும் எமது வரலாறு ஆகியவற்றை உள்ளடக்கிய சமநிலையான சீர்திருத்தங்களையே நாம் எதிர்பார்க்கின்றோம். இந்த கல்வி விபரீதத்திற்கு பொறுப்பானவர்களை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். வெறும் அதிகாரிகள் மீது மட்டும் பழியை போட்டுவிட்டு அரசாங்கமும் கல்வி அமைச்சரும் தப்பிக்கொள்ள முடியாது. கல்வி சீர்திருத்தத்தின் பின்னணியில் மிகப்பெரிய சதி மறைந்துள்ளது. இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்பதை நாட்டுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய முறையை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் அடுத்த ஆறு வாரங்களுக்குள் நிறைவேற்றப்படும் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். அரசியலை லாபமீட்டும் தொழிலாக பயன்படுத்துவதை தடுப்பதும் பொது சேவையில் நேர்மையை ஊக்குவிப்பதும் இச்சட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். அத்துடன் கொழும்பில் உள்ள நான்கு அமைச்சர்களுக்கான உத்தியோகபூர்வ இல்லங்கள் இனி நீதித்துறை சார்ந்த பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வெளிப்படுத்தினார். அரசியல்வாதிகளுக்கான வரப்பிரசாதங்களை குறைத்து மக்கள் நலனை முன்னிலைப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணி கொள்கைகளுக்கு பொருந்தக்கூடிய கல்வி சீர்திருத்தங்கள் நாட்டிற்கு பொருந்துமென ஜனாதிபதி கருதினால் அது ஒரு தவறான முடிவாகும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் அண்மை கால உரை குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் முன்மொழியப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தங்கள் நாட்டிற்கு பொருந்தாதவை என தெரிந்தும் அவற்றை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தயாராகி வருகின்றது. அகங்காரத்துடன் எடுக்கப்படும் முடிவுகள் நாட்டிற்கோ மக்களுக்கோ அல்லது ஜனாதிபதிக்கு தானோ நீதியை பெற்றுத்தராது. நாட்டிற்கு அவசியமான மற்றும் பொருத்தமானவற்றை மட்டுமே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை ஜனாதிபதி புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டின் மதம் மற்றும் கலாச்சார விவகாரங்களில் ஜனாதிபதி தலையிட வேண்டாம் என்றும் நாமல் ராஜபக்ச இதன் போது கோரிக்கை விடுத்தார். கல்வி முறைமையிலும் அரச இயந்திரத்திலும் மாற்றங்கள் தேவை என்பதை தானும் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்வதாக குறிப்பிட்ட அவர், ஆனால் அந்த மாற்றங்கள் மக்கள் விடுதலை முன்னணியை திருப்திப்படுத்துவதற்காக அன்றி நாட்டின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அமைய வேண்டும் என வலியுறுத்தினார். நாட்டின் கல்வி முறைமைக்கு முரணான சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்த முயல்வதன் விளைவுகளுக்கு அரசாங்கம் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் அங்கு முடக்கப்பட்டுள்ள இணைய சேவையை மீண்டும் வழங்குவதற்காக எலான் மாஸ்கின் தொழில்நுட்ப உதவியை நாட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். ஈரானின் பல்வேறு நகரங்களில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் வெடித்துள்ளன. இதனை ஒடுக்கவும் போராட்டங்கள் குறித்து தகவல்கள் சர்வதேச ஊடகங்களுக்கு கசிவதை தவிர்க்கவும் ஈரானிய அரசாங்கம் நாடு முழுவதிலும் இணைய சேவையை துண்டித்துள்ளது. இதனால் போராட்டக்காரர்கள் வெளியுலகத்துடன் தொடர்பு கொள்ள முடியாமல் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளன. இந்த சிக்கலை தீர்ப்பது குறித்து டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனங்களின் தலைமை நிர்வாகி எலான் மாஸ்குடன் பேச்சுவார்த்தை நடத்த ஜனாதிபதி ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். எலான் மாஸ்கின் தொழில்நுட்ப திறனை பாராட்டியுள்ள ட்ரம்ப் இணைய சிக்கல்களை கையாள்வதில் அவர் மிகவும் திறமையானவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எலான் மாஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை மூலம் ஈரானில் இணையத்தை மீண்டும் கொண்டுவர முயற்சி செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் ஈரானிய அரசின் தணிக்கை தடையை மீறி மக்கள் தடையற்ற இணையத்தை பயன்படுத்த முடியும். ஏற்கனவே உக்ரைன் போன்ற போர் சூழல் நிலவும் பகுதிகளில் ஸ்டார்லிங்க் இணையம் வெற்றிகரமாக செயல்பட்டுள்ள நிலையில் ஈரானில் இந்த முயற்சி எடுக்கப்படுவது உலக அரசியலில் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் முக்கியமான முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது.
இணைய சேவை மீண்டும் கிடைப்பது ஈரானிய போராட்டக்காரர்களின் குரலை உலகிற்கு உரக்கச் சொல்லவும் ஜனநாயக உரிமைகளை வலுப்படுத்தவும் உதவும் என எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானில் மக்கள் போராட்டங்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் அந்த நாட்டு தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அமெரிக்காவை தொடர்பு கொண்டுள்ளதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதேவேளை பேச்சுவார்த்தைக்கு முன்னதாகவே ஈரான் மீது இராணுவ நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் இறுதியில் தொடங்கிய இந்த போராட்டங்களில் பாதுகாப்பு படைகளால் நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்காவை தளமாக கொண்ட மனித உரிமை அமைப்பான ஏச்ரானா இதுவரை சுமார் ஐநூறு போராட்டக்காரர்களின் மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள பிணவரையில் எடுக்கப்பட்ட காட்சிகளை ஆய்வு செய்த பிபிசி குறைந்தது நூற்றி எண்பது உடலங்கள் வெள்ள துணிகளால் மூடப்பட்டிருப்பதை உறுதி செய்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்தியாளரிடம் பேசிய ட்ரம்ப், அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகிறார்கள், ஆனால் பேச்சுவார்த்தைக்கு முன்னதாகவே நாம் ஏதேனும் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டி இருக்கும் என்றும் குறிப்பிட்டார். கடந்த வாரம் ஈரானிய படைகள் போராட்டக்காரர்கள் மீது தாக்குதலை தொடர்ந்தால் நாங்களும் துப்பாக்கிச்சூடு நடத்துவோம் என அவர் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் மசகு எண்ணெய் விநியோகம் அதிகரிப்பதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அதன் விலைகள் மேலும் குறைய வாய்ப்பு உள்ளதாக கோல்மன் சாக்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் ரஷ்யா, வெனிசுவேலா மற்றும் ஈரான் தொடர்பான புவிசார் அரசியல் சிக்கல்களால் சந்தையில் அவ்வப்போது ஏற்றத்தாழ்வுகள் தொடரும் என்றும் அந்த நிறுவனம் எச்சரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் ஒரு பீப்பா சராசரியாக ஐம்பத்தி ஆறு டாலர்களாகவும் அமெரிக்காவின் டபிள்யூ டி ஐ ரக எண்ணெய் சராசரியாக ஐம்பத்தி ரெண்டு டாலராகவும் இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. விநியோகம் அதிகரிப்பதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதி காலாண்டில் எண்ணெய் விலை அதன் குறைந்தபட்ச அளவிலான ஐம்பத்தி நான்கு ஐம்பது டாலர்களை எட்டும் என்றும் அந்த நிறுவனம் தனது குறிப்பில் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நாளைக்கு சுமார் இரண்டு தசம் மூன்று மில்லியன் பீப்பாய் உபரியாக விநியோகம் செய்யப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சந்தையை சமநிலைப்படுத்த விலையை குறைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அமெரிக்காவில் நடைபெறவுள்ள இடைக்கால தேர்தலை முன்னிட்டு எண்ணெய் விநியோகத்தை வலுப்படுத்தவும் விலையை மலிவாக வைத்திருக்கவும் அந்த நாட்டு கொள்கை வகுப்பாளர்கள் முன்னுரிமை அளிப்பார்கள். இது விலையேற்றத்தை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். கடந்த ஆண்டில் மசகு எண்ணெய் விலை சுமார் இருபது சதவீதம் வீழ்ச்சியடைந்தது. இது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிந்திய மிக மோசமான சரிவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் விநியோகம் குறைந்து தேவை அதிகரிப்பதால் எண்ணெய் விலை மெதுவாக மீளத் தொடங்கும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் சராசரியாக ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி நான்கு டாலர்களாக இருக்கும் என்றும் கோல்மன் சாக்ஸ் தெரிவித்துள்ளது. மேலும் நீண்டகால முதலீடுகள் குறைவாக இருப்பதால் இரண்டாயிரத்தி முப்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து கால பகுதியில் பிரெண்ட் ரக எண்ணெய் விலை பீப்பாய் ஒன்றிற்கு சராசரியாக எழுபத்தி ஐந்து டாலர்களாக உயரும் என்றும் அந்த நிறுவனம் கணித்துள்ளது. தற்போது நிலவும் விநியோக உபரியை கருத்தில் கொண்டு முதலீட்டாளர்கள் மற்றும் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் எதிர்கால விலை வீழ்ச்சியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அந்த நிறுவனம் பரிந்துரைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.